அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். யாருக்கு எந்த நோய் ஏற்படும்? பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவர் அவர் ஜாதகத்தை வச்சு அவருக்கு என்ன நோய்கள் அதிகமான பாதிப்பு ஏற்படும், இந்த நோய் தான் வரும் அப்படின்னு இல்லை, அதாவது எந்த நோயால அவருக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்கும், அது எப்ப ஏற்படும், ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நோய்களை வச்சு நோய்களை ஜாதகத்தை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கலாம். அப்ப இது என்ன, இதனால என்ன லாபம், அந்த நோய்கள் சம்பந்தமான அவேர்னஸை நம்ம இருந்துக்கலாம், அவ்வளவுதான். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை வச்சு ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு அந்த நோய்கள் எப்படி எந்தெந்த நோய்கள் ஏற்படும், எந்தெந்த காலகட்டங்கள்ல ஏற்படும், அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி கவனமா இருந்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நோய்களை ஜாதகத்தை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத பத்தி இந்த காணொலியிலேயே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒருவருக்கு ஆறாம் இடம், லக்கணத்துக்கு ஆறாம் இடங்கிறது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் சொல்லக்கூடிய இடம். அப்ப நோயை பத்தி சொல்லக்கூடிய இடம் லக்கணத்துல இருந்து ஆறாம் இடம். இப்ப இந்த ஆறாம் இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஒருத்தர் இருப்பார். இப்ப மேஷ லக்கணம்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன். அப்ப அவருடைய அவருக்கு அந்த புதனுடைய நோய்களை பத்தி நம்ம அந்த அந்த புதன் கிரகத்துடைய எந்தெந்த நோய்கள் புதனுக்கு சம்பந்தப்படுதோ அது இந்த விஷயங்கள்ல கவனமா இருந்தா போதும். ஆனா ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்தையுடைய நோய்களையும் சேர்த்துக்கணும். இப்ப சூரியன் இருந்தா சூரியனுடைய நோய்கள் என்ன சம்பந்தப்படுதோ அது சம்பந்தமான நோய்கள்லயும் நம்ம கவனமா இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கு ஆறாம் இடத்துல, ஒரு ரெண்டு கிரகம் மூணு கிரகம் இருக்குன்னா எல்லா கிரகத்துடைய கலவையும் அந்த கலவத்து கலவையோட நோய்களும் அவருடைய தாக்குதலுக்கு அதிகமா இருக்கும். இது எப்ப ஏற்படும்? அந்தந்த கிரகத்துடைய தசாபுத்தி காலங்கள்ல அதிகமாக ஏற்படும். இந்த ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட ஆறாம் இடத்துல நின்ற கிரகமோ ஆறாம் இடத்து அதிபதி கிரகமோ அது சம்பந்தமான நோய் தாக்குதல் தான் அவருக்கு அதிகமாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார், இல்ல ஆறாம் அதிபதியே சூரியனா வரார் அப்படின்னா சூரியன் வந்து தீராத தலைவலி, கண் அடிக்கடி தலை வந்து தலைவலி அவருக்கு வந்து தொல்லை இருந்துகிட்டே இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், கண்ணு சின்ன வயசுல கண்ணாடி போடுறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா முதுகெலும்பு பிரச்சனை, ஸ்பைனல் கார்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த முதுகெலும்பு வந்து இந்த இவர்களுக்கு தான் அதிகமா அதிகமா பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், எப்பவும் சூடா இருக்கிறதுனால உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல் குளிர்ச்சி குளிர்ச்சி இவருங்க குளிர்ச்சி உடல உடலை குளிர்ச்சி செய்வதற்கு இவங்க என்னென்ன செய்யணுமோ செய்யணும். ஏன்னா இவங்களுடைய உடல் வந்து அதிக அளவுல சூடா இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஸோ உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும். தைராய்டு பிரச்சனையை கொடுக்கும், பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை கொடுக்கும். இந்த ஆறாம் இடத்துல சூரியன் அல்லது ஆறாம் அதிபதி சூரியனா வரும் பொழுது சூரியன் சம்பந்தப்பட்ட நோய் தாக்குதலாக இருக்கும்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சந்திரன். சந்திரன்னா என்ன எல்லாருக்கும் தெரியும், சாப்பாடு. அப்ப ஒருவருக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகுது, உணவு வந்து அடிக்கடி டைஜஷன் ஆகல, ஃபுட் பாய்சன் ஆகுது அப்படின்னாலே அப்ப ஆறாம் இடத்துல சந்திரன் அல்லது ஆறாம் அதிபதி சந்திரனா வரார் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆறுல சந்திரன் சம்பந்தப்படும் பொழுது உணவு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கெட்டு போன விஷயங்கள்ல கெட்டு போன உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா தூக்கமின்மை, இவர்களுக்கு தூக்க மாத்திரை போட்டாதான் தூக்கம் வரணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புலாம் இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனைகளை கொடுக்கும். க தூக்கத்துல நிற அதுவும் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் தராம நிறைய கனவுகளை கொடுக்கக்கூடிய குண கனவுகளை கொடுத்து மனசு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். மனசு சம்பந்தமான ஒரு பய உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த ஆறாம் இடத்துல சந்திரன் சம்பந்தப்படும் பொழுது. அதே போல பார்த்தீங்கன்னா சளி, இந்த நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், சளி, காய்ச்சல், ரத்தத்து ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஆறாம் இடத்துல சந்திரன் சம்பந்தப்படும் பொழுது ஏற்படும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் அல்லது ஆறாம் அதிபதி செவ்வாய் வர்றார், செவ்வாய் சம்பந்தப்படுறார் ஆறாம் இடத்துல அப்படின்னா பற்கள் பற்கள் சம்பந்தமான பிரச்சனை, சொத்தப்பல் ஏற்படுறது, பல்லு விழுந்து போறது, இந்த மாதிரியான பல் சம்பந்தமான பிரச்சனை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, எலும்பு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா நட்டு போட்டு அதாவது விபத்தாகி நட்டு போட்டு டை நட்டு போட்டு போட்டு டைட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான எலும்பு சம்பந்தமான பற்கள் சம்பந்தமான ஹை ப்ரெஷர், அதாவது ரத்த அழுத்தம், பிபிஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, இவங்களுக்கு தான் அதிகமான ரத்த அழுத்த நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஹை ப்ரெஷர் கொடுக்கும், அதாவது பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பை இவங்களுக்கு கொடுக்கும். வெட்டுக்காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது. அப்ப அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல புதன் சம்பந்தப்படுறார் அப்படின்னா தோல் தோல் நரம்பு சம்பந்தமான நோய்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, தோல்ல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு நரம்பு மண்டலம் பாதிக்கும் பாதிப்படையக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் வர்றது ஃபிக்ஸ் வர்றது, கை கால் இழுத்துக்கிறது, இந்த மாதிரியான நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களையும் இந்த புதன் ஆறாம் இடத்துல புதனோ அல்லது ஆறாம் அதிபதி புதனா வரும் பொழுது புதன் சம்பந்தப்பட்ட நோய், தோல் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், சுவாசம் நுரையீரல் இருக்கு இல்லையா, அந்த நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் கொடுக்கும் இந்த புதன் சம்பந்தப்படும் பொழுது ஒருவருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல குரு இருக்கார் அப்படின்னா அல்லது ஆறாம் அதிபதி குரு வர்றார், ஆறாம் இடம் சம்பந்தப்படுது குரு அப்படின்னாலே உங்களுக்கு குரு கட்டிகள் உடம்புல இருக்குல்ல, நிறைய கட்டிகள் ஏற்படுறது, கட்டி ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அந்த மாதிரி உடம்புல உள்ளேயோ வெளியவோ கட்டிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல் பருமன், இவங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா உடல் பருமன். உடம்பு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து ஊழ சதம் மாதிரி உடம்பு வந்து எப்பவுமே பெருசாக காட்டிகிட்டு இருக்கும். அந்த உடல் பருமன்ங்கிற பிரச்சனைக்கு முக்கியமான கிரகம் எது அப்படின்னா இந்த குரு தான். உடல் பருமன் பிரச்சனை, வாயு தொல்லைகள், அதாவது கேஸ் ட்ரபிள் அடிக்கடி ஏற்படுறது, வாயு தொல்லை பிரச்சனை, அதே மாதிரி உடம்புல நிறைய கட்டிகள் ஏற்படுவதற்கு இவர் தான் காரணம். அதாவது குரு சம்பந்தப்படும் பொழுது ஆறாம் இடத்தில் குரு அல்லது ஆறாம் அதிபதி குரு வரும் பொழுது இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஆறாம் அதிபதி சுக்கிரனா வராரு, இல்லைன்னா ஆறுல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு யூரினரி பிரச்சனை பிரச்சனை யூட்ரஸ் பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா பாலியல் சம்பந்தமான நோய்கள் இருக்கக்கூடிய எல்லா பாலியல் சம்பந்தமான நோய்கள் வா இவர்களுக்கு தான் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். சர்க்கரை நோய், இப்போ இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோயும் உங்களுக்கு தான் அதிகமாக பிரச்சனை ஏற்படும். அதாவது சிறுநீரக கோளாறுகள் சம்பந்தமான எல்லா நோய்களும் இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரனும் ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி சுக்கிரனா வரும் பொழுது இந்த யூரினரி பிரச்சனை, அதே மாதிரி சுகர்னு சொல்றாங்க இல்லையா சர்க்கரை நோய், அதே போல பார்த்தீங்கன்னா பால்வினை சம்பந்தமான எல்லா நோய்களும், மாதவிடாய் கோளாறு, இந்த மாதிரியான யூரினரி பிரச்சனை எல்லாமே ஏற்படும் இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் சம்பந்தப்படும் பொழுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சனி. ஆறாம் இடத்த அதிபதி சனியா வராரு, இல்லைன்னா ஆறுலயே சனி இருக்காரு அப்படின்னா சனி சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது உடலில் கழிவுகள் தேங்குவதால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அதே மாதிரி பைல்ஸ் மூலம், கழிவுகள் சம்பந்தமான ஏற்படக்கூடிய நோய்கள், மூட்டு வலி, கை உடம்பு வலி, கைகால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாமே இந்த ஆறாம் இடத்துல சனி சம்பந்தப்படும் பொழுதும் ஆறாம் அதிபதியை சனியா வரும் பொழுதும் இந்த இவர்களுக்கு அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு இருக்கார். ஆறாம் இடத்து அதிபதியோட இல்லைன்னா ராகு இருக்கார் அப்படின்னா ராகு எப்பவுமே கண்ணுக்கு தெரியாத வைரஸ் பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் ராகு தான் காரகத்துவம். வைரஸ் பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்குமே பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனாலாம் வந்து இல்லை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ராகுவுடைய காரகத்துவம் தான். கண்ணுக்கு தெரியாத வைரஸ் பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய எல்லாமே, அதாவது கேன்சர் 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 சம்பந்தமான புற்றுநோய், புற்றுநோய்க்கு முக்கியமான காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா ராகு தான். அதே அதே மாதிரி விஷக்கடி, ஆஹ் விஷக்கடி ஏற்படுறது, அதாவது இப்போ பூராங்கடி, தேள்கடி, பாம்பு கடி, நாய்க்கடி, இந்த மாதிரியான விஷக்கடி ஏற்படுது பாருங்க. இந்த விஷக்கடிக்கெல்லாம் காரகத்துவம் வந்து ராகு தான். இது இந்த அமாவாசை பௌர்ணமி சமயத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான தொல்லை கொடுக்குது பார்த்தீங்களா, கடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கடிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சொல்றதும் இந்த ராகு தான். அதே போல பார்த்தீங்கன்னா புற்றுநோய், அதே போல பார்த்தீங்கன்னா கை கண்ணுக்கு தெரியாத வைரஸ் பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்கள், வைரஸ் பாக்டீரியாவில் என்னென்ன நோய் ஏற்படு ஏற்படுதோ இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா ராகு தான். கேது அடுத்தது ஆறாம் இடத்துல வந்து கேது சம்பந்தப்படுறார், அல்லது ஆறாம் அதிபதியோட கேது ச கேது சேர்ந்திருக்கார், பத்து டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்காருன்னா அப்ப கேது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சித்தப்பிரமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனநல சம்பந்தமான பிரச்சனை. இந்த யோக பயிற்சிகள்லாம் செஞ்சு செய்யறாங்க இல்லையா, யோக பயிற்சி செஞ்சு அரைகுறையா அதுல ஃபெயிலியர் ஆகி மனநிலை பாதிச்சு போறாங்க இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரியான செய்வனை செஞ்சு அவங்களுக்கு நோய் ஏற்படுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது கணிக்கவே முடியாது. எந்த விதமான நோய்களையும் எல்லா நோய்களையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்ப ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல கேது அல்லது ஆறாம் இடத்து அதிபதியோட கேது சம்பந்தப்பட்டாலும் வெட்டுக்காயங்கள் ஏற்படுவதற்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது.
ஆக இப்ப இந்த ஆறாம் இடத்து அதிபதியோ ஆறாம் இடத்து அதிபதியோடையோ ஆறாம் அதிபதியாகவோ அல்லது ஆறாம் இடத்தில் நின்றாலோ இந்த கிரகங்கள் எல்லாம் இது சம்பந்தமான நோய்களை அதிகமான அவருக்கு பாதிப்பு தொல்லைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் அவருடைய தசாபுத்தி காலங்களில் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த காலகட்டங்களிலே இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருப்பது நன்று என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.